இன்றைக்கி நம்ம முஸ்முஸ் கீரை அடை தான் செய்ய போகிறோம். அதுக்கு கீரையை ஃபஸ்ட்டு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அது கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு மிளகு, சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ 2 டம்ளர் இட்லி அரிசி ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன் 2 மணி நேரம். ஃபஸ்ட்டு இந்த மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக அந்த கீரையை சேர்த்துட்டு கொஞ்சோண்டு அரிசியை சேர்த்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் போட்டுகிட்டே இருந்தோம்னா ஒன்றா சேர்ந்து நல்லா அரைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா இப்போது அந்த அடைக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க கட்டியாக. தோசை மாதிரி ஊற்றுறதா இருந்தால் நீங்கள் தண்ணியாக அரைச்சிக்கலாம். நான் அடை மாதிரி செய்ய போகிறதுனால இந்த மாதிரி கட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து எடுத்திருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி ஒரு துணியில் போட்டு நல்லா தட்டிக்கலாம். தோசை கல்லை வச்சுட்டு சூடானதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ தட்டி வச்சுருக்கிறது அதில் போட்டுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மேலே ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கமாக திருப்பி போட்டு இந்த சைடும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருந்தோம்னா சிம்மில் வச்சுட்டு நல்லா வெந்துடும் அடை. இந்த மாதிரி முஸ்முஸ் கீரை வந்து சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி அடை செஞ்சு சாப்பிட்டா சளி டைமில் ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.